சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம். தலம் திரு அன்பிலாலந்துறை, பண் திருக்குறுந்தொகை, ஐந்தாம் திருமுறை. சிற்றம்பலம். வானம் சேர்மதி சூடிய மைந்தனை நீ நெஞ்சே கெடுவாய் நினை கேற்கிலை ஆனஞ்சாடியை அன்பிலாலந்துறை கோணஞ்செல்வனை கூறிடகேற்றியே காரணத்தர் கருத்தர் கபாலியார் வாரண துரி போர்த்தமணாளனார் ஆரண பொருள் அன்பிலாலந்துறை நாரணர்கரி யானொரு நம்பிய அன்பினானஞ்ச மைந்துடனாடிய என்பின் ஆணை உரித்து களைந்தவன் அன்பினாலலை மானையுள் ஊறிய அன்பினா நினைந்தாரறிந்தார்களை சங்கை உள்ளதும் சாவதுமே உமை பங்க நாரடி பாவியே நானுய அங்கணன் எந்தை அன்பின் ஆலந்துறை கொங்க நாரடி சேரவும் வல்லனை கொக்கீரகர் குளிர்மதி சென்னியர் மிக்கரக்கர் புறமெறி செய்தவர் அக்கரையினர் அன்பில் ஆலந்துறை நக்கூறுவரும் நன்மை அறிவரே வெள்ளம் முள்ள விரிசடை நந்தியை கள்ள முள்ள மனத்தவர் காண்கிறார் அல்லலார்வயல் அன்பில் ஆலந்துறை உள்ளவாரறியார் சிலர் ஊமரே பிறவி மாய பிணக்கில் அழுந்தினும் உறவேலாம் சிந்தி துண்ணி உகவாதே அரவன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மறவாதே தொழுதேத்தி வணங்குமே நுணங்கு நூலையன் மாலும் இருவரும் பிணங்கி எங்கும் திரிந்தெய்தும் காண்கிலானங்கன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வணங்கோனும் வினை மாய்ந்தரும் வண்ணமே பொய்யலா முறை குஞ்சமன் சாக்கிய கையன் மாறுரை கேளா தொழுமினோ ஐயன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மெய்யன் சேவடி ஏத்துவர் மெய்யரே. இலங்கை வேந்தன் இருபது தோளிற்று மலங்க மாமலை மேல்விரல் வைத்தவன் அலங்கல் எம்பிரான் அன்பிலாலந்துறை வளங்கொள்வாரை வானோர் வளம் கொள்வரே. அலங்கல் எம்பிரான் அன்பிலாலந்துறை வளங்கொள்வாரை வானோர் வளம் கொள்வரே. திருச்சிற்றம்பலம். இறைவி சௌந்தரநாயகி அம்மையுடனுரை இறைவர் சத்தியவாகீசர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.